அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்கினிய சகோதரர்களே, நாம் புனிதமான ரமளான் மாதத்திலே அமர்ந்திருக்கிறோம். இந்த ரமளான் மாதம் என்பது நன்மைகளை கொட்டித்தரக்கூடிய ஒரு நன்மைகளின் கடலாக இருக்கிறது. பாவங்களை ஒட்டுமொத்தமாக அழிக்கக்கூடிய ஒரு புனித மாதமாக இருக்கிறது. இந்த புனிதமான ரமளான் மாதத்தில் நாம் வணக்கங்களை, இபாதத்துகளை அதிகம் அதிகம் செய்து கொண்டிருக்கிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் குறிப்பிட்டு காமிக்கின்ற போது, மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் இஹ்திசாபன் ஹுஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹ். யார் இறை நம்பிக்கையோடும் நன்மையை நாடியும் லைலத்துல் கத்ர் இரவிலே நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸை நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இரண்டு விஷயங்கள் குறிப்பிடப்படுகிறது. ஒன்று இறை நம்பிக்கையோடு, இன்னொன்று நன்மையை நாடி. இதே ஹதீஸை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு கட்டத்தில் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த ஹதீஸிலும் இதே வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒன்று இறை நம்பிக்கையோடு, இரண்டாவது நன்மையை நாடி. நாம் ஒரு அமலை காலம் காலமாக செய்து கொண்டிருக்கிறோம். அதை வெறும் சடங்காக ஏதோ பொடுபோக்குத்தனமாக செய்யாமல் அந்த செய்யக்கூடிய அமலிலே நன்மையை நா நன்மையை நாடக்கூடிய விஷயம் இருக்கிறதா, இறை நம்பிக்கை இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். அந்த நன்மையை தேடக்கூடிய ஆர்வம் இருக்கிறதா, ஆசை இருக்கிறதா? ஒரு காரியத்தை சடங்காக செய்வதற்கும் ஆசைப்பட்டு செய்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. சகாபாக்கள் அமல்களை ஆசையோடு தேடினார்கள், நன்மையை தேடியவர்களாக, நன்மையை நாடியவர்களாக செய்தார்கள். நாம் செய்கின்ற போது அதை ச ஒரு சடங்காக, சம்பிரதாயமாக செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி செய்யாமல் ஈமானோடும் இறை நம்பிக்கையோடும் நன்மையை நாடி அந்த ஆசையோடும் தேட்டத்தோடும் நாம் அமல்களை செய்தால் இந்த ரமளான் நமக்கு முழுமையான நன்மைகளை தரக்கூடியதாக, நம்முடைய முழுமையாக நம்முடைய பாவங்களை அழித்து விடக்கூடியதாக மாறும். அப்படிப்பட்ட ரமலானாக இந்த ரமளான் அமைவதற்கு அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபிக் செய்வானாக. வாஹிர் தாவான அனில்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.